Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. உங்க யாருக்காவது வாழ்க்கை ரொம்ப வெறுப்பா இருக்கா? எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே பிரச்சனையா இருக்கா? என்னடா இந்த வாழ்க்கைன்னு தோணுதா? தூங்கி எந்திரிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கா? அதுக்கு தாங்க உங்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு கதை சொல்ல போறேன். வெறும் கதை மட்டும் சொன்னா போர் அடிக்கும் இல்லையா? அதனால என் டிவி யூனிட்டை க்ளீன் பண்ணிட்டே கதை சொல்றேன். நீங்களும் வீடியோ பார்த்துக்கிட்டே கதை கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு ஆள் வாழ்ந்துட்டு இருந்தான். ஒரு ஆள் ஆள்னு கதை ஃபுல்லா சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அவனுக்கு ஒரு பேர் வச்சிடலாம், ரகுன்னு வச்சிடலாமா? ஓகே. ஒரு ஊர்ல ரகுன்னு ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருந்தான். திடீர்னு அவனுக்கு வேலை போயிடுச்சு. வேலையை நம்பித்தான் அவன் வீட்டு லோனும் கார் லோனும் வாங்கி இருந்தான். ரீசண்டாக தான் அவனுக்கு டிவோர்ஸ் வேற ஆகி இருந்துச்சு. அவன் அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லை. இப்போ அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரில. முடிஞ்ச வர கடன் வாங்கியாச்சு. வேலை தேடி அலைஞ்சது தான் மிச்சம், வேலையும் கிடைக்கல. வாழ்க்கையே வெறுத்து போய் சாகலான்னு முடிவெடுத்த ரகு கடல்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு நினைச்சு பீச்சுக்கு கிளம்பினான். பீச்சுக்கு போனதும் கரை ஓரமா உக்காந்து கடலையே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டே இருந்தான். அந்த நேரம் பார்த்து கடலுக்கு மீன் பிடிக்க மீனவன் ஒருத்தன் வந்தான். அவன் கடலுக்கு முன்னாடி கரையோரமா உட்கார்ந்திருந்த ரகுவை பார்த்து, யார் இவன் தனியா இப்படி உக்காந்துட்டு இருக்கான், இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தான். அந்த சமயம் பார்த்து ரகு கடலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். உடனே இந்த மீனவனுக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. உடனே ஓடி போய் ரகுவோட கைய பிடிச்சு இழுத்து, உனக்கு என்னப்பா பிரச்சனை, எதுக்கு இந்த மாதிரி முடிவெடுத்தேன்னு கேட்டான். அதுக்கு ரகுவோ அவனோட பிரச்சனையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சான். இதையெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த மீனவன், இது வரைக்கும் நீ நடுக்கடல்ல மீன் பிடிக்க போயிருக்கியான்னு கேட்டான். தற்கொலைங்கிறது ஒரு நிமிஷத்துல நாம எடுக்கிற டெசிஷன் தான். இப்போ மீனவனோட வார்த்தை அவனை டிஸ்ட்ராக்ட் பண்ணதால தற்கொலை முடிவுல இருந்து கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆனான். இதுவரை நாம தான் மீன் பிடிக்க கடலுக்கே போனதில்லையே, ஒரு தடவை போயிட்டு தான் வருவோமேன்னு ரகுவும் கிளம்பினான். இப்போ அந்த போட் மீனவன், ரகு இன்னும் ரெண்டு பேரோட கிளம்புச்சு. நடு கடல்ல போட் போகும்போது கவலையெல்லாம் மறந்து குழந்தை மாதிரி என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சான் ரகு. திடீர்னு காத்தடிக்க ஆரம்பிச்சிச்சு. போட் ஒரு பக்கமா சாய ஆரம்பிச்சுது. அவனுக்கு ஒரே பயம். உடனே கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டான், கடவுளே எங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, பத்திரமா கரைக்கு போயிடணும்னு. கொஞ்சம் கொஞ்சமா போட் கரை பக்கமா வர ஆரம்பிச்சுது. இப்ப போட் ஆடல அசையல, மெதுவா போய்கிட்டே இருந்தது. இப்போ ரகு அந்த மீனவன் கிட்ட, நான் இந்த போட்ல ஏறதுக்கு முன்னாடி சூசைட் பண்ணிக்கணுங்கிற எண்ணத்துல தான் ஏறினேன். ஆனா எனக்கே இந்த புயலையும் காத்தையும் பார்த்ததும் பயந்து கடவுளே காப்பாத்துங்கன்னு வேண்டிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா நீங்களோ வாழ்க்கைக்காக டெய்லி டெய்லி இந்த போட்ல கடலுக்குள்ள பயணிக்கிறீங்களே, உங்களுக்கு பயமா இல்லையான்னு கேட்டான். மீனவன் ரகுவை பார்த்து கேட்டான், இந்த புயலை என்னால கட்டுப்படுத்த முடியுமா? காத்தை என்னால கட்டுப்படுத்த முடியுமா? அலையை என்னால கட்டுப்படுத்த முடியுமான்னு. ரகுவும் முடியாதுன்னு பதில் சொன்னான். அதுக்கு மீனவன் சொன்னா, என்னால சுழல் காத்த கட்டுப்படுத்த முடியாது, அலைய கட்டுப்படுத்த முடியாது, ஆனா இந்த போட்டை என்னால கட்டுப்படுத்த முடியும். இந்த போட் எந்த பக்கம் டிராவல் பண்ணணும்னு நான் தான் டிசைட் பண்ண முடியும். இதோட கண்ட்ரோல் என்கிட்ட தான் இருக்கு. ஒருவேளை இந்த போட் கவிழ்ந்து நான் கடலுக்குள்ள விழுந்தாலும் மூச்சை அடக்கி வைக்க என்னால முடியும். என்னால கட்டுப்படுத்த முடியாத இந்த இயற்கையான புயல் காத்து மீதோ அலைகளின் மீதோ நான் கவனத்தை செலுத்துறதே இல்லை, அதை நான் கேர் பண்றதும் இல்லை. ஆனா என்னால கட்டுப்படுத்த முடிஞ்ச இந்த போட் மேல, என்னோட மூச்சு பயிற்சி மேலதான் என்னோட கவனத்தை செலுத்துறேன். அதனாலதான் என்னால தைரியமா கடலுக்குள்ள போக முடியுதுன்னு சொன்னா மீனவன். இதுல இருந்து ரகு மட்டும் இல்ல, நாமும் கத்துக்கிட்ட விஷயம் என்னன்னா, நம்மால கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனைகள் மேல நம்ம கவனத்தை செலுத்தாம நம்மால கட்டுப்படுத்த முடிஞ்ச மாத்த முடிஞ்ச விஷயத்த மேல கவனத்தை செலுத்துனா எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்னாலும் ஈஸியா நம்மால ஃபேஸ் பண்ண முடியும், அதுல இருந்து வெளியே வரவும் முடியும். இங்க ரகுவோட பிரச்சனை வேலை தான். அவனுக்கு வேலை கிடைக்கல. ஏன்னா அவன் இந்த வேலை தான் பார்ப்பேன்ற முடிவுல இருந்ததால தான். இந்த வேலை தான் பார்ப்பேன்னு இல்லாம எந்த வேலைனாலும் நான் பார்ப்பேன்ற முடிவுல அவன் வேலை தேடி இருந்தான்னா இந்நேரம் அவனுக்கு வேலை கிடைச்சிருக்கும், எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிருக்கும். நாம சம்பாதிக்கிற சம்பளத்துல ஃபிஃப்டி பர்சன்ட் சேவிங்ல வச்சுட்டு மீதி ஃபிஃப்டி பர்சன்ட்ல தான் நாம செலவுகளை பார்க்கணும். இப்படி செய்யறதால நமக்கு வேலை போனாலும் இல்ல வேற ஏதாவது பெரிய பண பிரச்சனை வந்தாலும் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் சேவிங் நமக்கு உதவும்.
ஆனா நாம யாருமே அப்படி பண்றதில்ல. நாம சம்பாதிக்கிற பணத்தை விட அதிகமா செலவு தான் பண்றோமே தவிர அந்த டைமுக்கு நாம சேவிங் பத்தியோ எதிர்காலத்தை பத்தியோ யோசிக்கிறதே இல்லை. நிறைய பேர் இங்க ரகு மாதிரி தான் இருக்காங்க. வாழ்க்கைங்கிற போட்டோட கண்ட்ரோல் நம்ம கையில தான் இருக்கு. அது எப்படி போகணும்னு நாம தான் டிசைட் பண்ண முடியும். கரெக்டா டிசைட் பண்ணி அந்த போட்டை ஓட்டினா எப்படிப்பட்ட புயல் காத்து அடிச்சாலும் அதுல வாழ்க்கைங்கிற நம்ம போட் சிக்காம சந்தோஷமா அது பாட்டு போயிட்டே இருக்கும். என்னங்க, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.